வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு புது டூ பெட்ரூம் ஃப்ளாட்டு. இந்த ப்ராஜெக்ட் இப்போ தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணது. இது ஒரு North Facing ஃப்ளாட்டு. இது வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை கிரவுண்டில் ஒம்பது இப்போ ஃப்ளாட்டு பண்ணது. ஆல்மோஸ்ட் எல்லாமே அட்வான்ஸ் ஆகிடுது. இப்போ அது ஒன்று தான் இருக்குது. இது ஒரு north facing flat. Lift work pending இருக்குது. அதை வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு, வந்துடுவாங்க. வந்து எரெக்ஷன் டீம் கொஞ்சம் லேட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஹால் ஏரியா தான். நல்ல வென்டிலேஷன் நல்லாயிருக்கும். யூபிவிசி விண்டோஸ் வித் கிரில்ஸ் போட்டிருக்கு. அதே மாதிரி பால்கனியும் ஹாலில் வரும். சைடு செட் பேக்கில் தான் அந்த பால்கனி ஓப்பன் ஆகும். இந்த ஃப்ளாட் வந்து ஆக்சுவலி ரோடு ஃபேஸிங் ஃப்ளாட்டு தான் இது. பட் ரோடு சைடில் விண்டோஸ் தான் வரும். இப்போ கிச்சன் பார்க்குறீங்க. கிச்சனும் நல்லா லென்த் வைஸ் நல்லாயிருக்கும், வென்டிலேஷனும் நல்லாயிருக்கும். அதுலேயும் ஒரு யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்கு. அக்வாகார்டு பொசிஷன் எல்லாமே ஓரளவுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குங்க, காம்பேக்டாக இருக்கும். ஏன்னா இது ஒரு nine hundred square feet flat தான். மெயின் டோர் டீக் வுட்டு, மத அதர் டோர்ஸ்லாம் வந்து டபிள்யூபிசி டோர்ஸ்க்காக போட்டிருக்கு. இப்போ நீங்கள் அந்த பால்கனியில் உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கு. இந்த ஃப்ளாட்டு வந்து கொளத்தூர் ஸ்ரீனிவாசா நகர் பக்கத்தில் வருங்க. வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ரொம்ப பக்கம் அது. ரெடி டு ஆக்கியபை கண்டிஷனு. ஒரு காமன் டாய்லெட்டு, ஒரு அட்டாச் டாய்லெட் வரும். இது வந்து double bedroom with one common toilet and one attach toilet வரும். Flat Area பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். யூடிஎஸ் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரும். இந்த ஃப்ளாட்டை வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது நல்ல ஏரியா தான் உங்களுக்கு. ஸ்கூல்ஸ் நிறையா இருக்குது. சென்ட் ஜான் ஸ்கூல் இருக்குது, டான் பாஸ்கோ ஸ்கூல் இருக்குது. அதே மாதிரி மெட்ரோ ஸ்டேஷன் ஒர்க்கு உள்ள பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஆல்ரெடி அந்த suburban train, electric train railway ஸ்டேஷனும் பக்கத்தில் வில்லிவாக்கம். ஹண்ட்ரட் ஃபீட் ரோடுக்கும் ஆக்சஸ் இருக்குங்க. செந்தில் நகர் வழியாக நீங்கள் நூறடி ரோட்டுக்கும் போயிடலாம். எல்லா பக்கமும் கனெக்டிவ் உள்ள உள்ள இடம் அது, கனெக்டிவிட்டி உள்ள இடம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி செவன் லேக்ஸ் வரும், ப்ளஸ் அதர் சார்ஜஸ் வரும். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். ஃப்ளாட்ஸ் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.